அதான் முக்கியம். அப்பர் பெருமான் ஓடி சென்று என்ன செய்கிறார்? அவருடைய திருவடியை பற்றுகிறார். திருவடியை பற்றியகரங்களை ஞானசம்பந்த பெருமான் பற்றுகிறார். இந்த இடம் தான் முக்கியம். நல்லா கேட்கணும். அப்பர் பெருமான் என்ன செய்தார்? ஞானசம்பந்த குழந்தையினுடைய திருவடியை பற்றினார். ஞானசம்பந்த குழந்தை என்ன செய்தார்? தன் திருவடியை பற்றிய அப்பர் பெருமானுடைய கரங்களை பற்றினார். என்ன அழகு தெரியுமா பெருமக்களே! இந்த தண்டைக்கால் சித்தடி யார்? ஞானசம்பந்தர். இந்த தண்டைக்கால் சித்தடி ஊர் ஊராக போய் கோயில் கோயிலாக போய் பதிகம் பதிகமாக படித்தே இந்த காலை நான் என்ன சொல்லட்டும், இந்த காலை எப்படி வணங்கிட்டு போய் என்ன செய்தார்? நேராக போய் காலை தொட்டார். அவர் பார்த்தார் அந்த ஞானசம்பந்த பெருமான் இந்த வயோதிகத்தில் ஊர் ஊராக போய் கோயில் கோயிலாக போய் பதிகம் மாத்திரமல்ல உளவார பணி செய்து இந்த காப்பீரே கரங்கள் அல்லவா இந்த கரங்கள்.